ஒரு சொம்பில் தண்ணி ஊற்றுறீங்க. இது மாதிரி நிறைய சொம்பில் தண்ணி ஊற்றி வைக்கிறீங்க. ஒவ்வொரு சொம்புக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிறீங்க. கணேஷ், முருகர், அல்லா, ஜீசஸ், சுமதி, எலி, புலி, சிவன், முகமது, ரமேஷ், ஏழுமலை, பன்றி, காக்கை, புலி, சிங்கம். இப்போ எல்லா சொம்பில் இருக்க தண்ணியை எடுத்துகிட்டு போய் சமுத்திரத்தில் ஊற்றிட்டுறீங்க. உங்களால் ஜீசஸோட தண்ணியை மட்டும் தனியாக எடுக்க முடியுமா? சுமதியோட தண்ணியை மட்டும் தனியாக எடுக்க முடியுமா? பன்றியோட தண்ணியை மட்டும் தனியாக எடுக்க முடியுமா? முகமதோட தண்ணியை மட்டும் தனியாக எடுக்க முடியுமா? முடியாது. எல்லா தியான பயிற்சியுமே, யோக பயிற்சியுமே, தந்திராவும், பக்தி யோகா, ஞான யோகா, கர்ம யோகா, வாசி, குண்டலினி, எந்த பயிற்சியாக இருந்தாலும் இது எல்லாமே ஒன்று அடைவதற்காக தான். என்னது? எல்லாமே ஒன்றுன்னு தெரிந்து கொள்வதற்காகத்தான். இப்போ நீங்கள் வெளியே பார்க்கும்போது எல்லாமே வேறு வேறையாக தெரியுது. கல், மண், கரடி, புலி, கிளி, பிற மனிதர்களாக தெரியுது. இது எல்லாமே ஒன்றுன்னு தியானம் பண்ண பண்ண தெரியும். ஆழ்ந்த தூக்கத்தில் உங்களையே நீங்கள் இழக்கிறீங்க. உங்களையே இழக்கிறீங்கன்னா உங்கள் ஐடென்டி இழக்கிறீங்க. உங்கள் ஐடென்டி இழக்கிறீங்கன்னா உங்கள் ஈகோவை இழக்கிறீங்க. உங்கள் ஈகோவை இழந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த பிரபஞ்சத்தோட ஒன்றா கலந்து போயிட்டுறீங்க. ஆனந்த நிலையில் இருக்கீங்க. ஆனால் அறியாமல் அந்த ஆனந்த நிலைக்கு நீங்கள் போகிறீங்க. விழிப்புணர்வோடு அந்த ஆனந்த நிலைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு மரணம் என்பதே கிடையாது. ஏன்? நீங்கள் தான் எல்லாத்தோட ஒன்றாயிட்டீங்களே, எல்லாமே ஒன்று தானே. மரணம் மட்டுமா கிடையாது, பயம் கிடையாது, துன்பம் கிடையாது. எதை பார்த்து பயப்படுவீங்க? நீங்கள் தான் எல்லாத்தோட ஒன்றாயிட்டீங்களே. உங்களை பார்த்தே நீங்கள் பயப்படுவீங்களா?